ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஜானகி அம்மா வந்து பிச்சு உதறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஜானகிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருது. அப்படியே வீட்டுக்கு வராங்க. செமையாக வந்து பார்வதியை வந்து முறைக்கிறாங்க. அந்த இடத்துல சரி வெளியில் வந்து காட்டிக்க கூடாது அப்படின்னு அமைதியாக அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கிறப்ப பார்வதியை பார்த்து பார்த்து அவங்களால ஜீர்ணிக்கவும் முடியல. பார்வதி, நீ என்கிட்ட வசமாக வந்து சிக்கின, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப யாருக்கும் தெரியாமல் யார்கிட்டையும் வந்து ஃபோனில் பேசுகிறப்ப நம்ம ஜானகி அம்மா மாதம் வந்து ஒட்டு கேட்குறாங்க. எனக்கு தர வேண்டியதை எனக்கு எப்போ தருவீங்க மேடம்? சரிம்மா, அதில் குறிப்பிட்ட விஷயத்தை வந்து உனக்கு நான் தந்துடுறேன் சரியா அப்படின்னு சொன்னேன். நீ கிளம்பி ஆஃபீஸ்க்கு வந்துடுறியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே வந்துடுறேன் மேடம், உடனே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு பார்வதி வந்து போகலான் இருக்காங்க. இல்லை இல்லை, கார் எடுத்துகிட்டு போனால் சரிப்பட்டு வராது, யாருக்கும் தெரியாமல் நம்ம மட்டும் போயிட்டு வந்துடலாம். அண்ணி வேற வரேன்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேற பங்கு தர மாதிரி ஆகிடும், இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு யாருக்கும் தெரியாமல் கிளம்புறப்ப இவ எங்கே இப்போ போகிறா, யார்கிட்டயோ வந்து ஃபோனில் பேசுகிறாளே, அப்போ நான் யார்கிட்ட பேசுனா உண்மையிலே இவ தான் காரணமாக இல்லையான்னு இவ ஒவ்வொரு நடவடிக்கையும் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி ஜானகி அம்மா வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பார்வதி மாட்டுக்கும் ஆட்டோவில் ஏறி போகிறாங்க. அப்போன்னு பார்த்து இன்னொரு ஆட்டோ வருது. சொல்லுங்கம்மா எங்கே போகணும்? அந்த முன்னாடி போதில் ஆட்டோ, அந்த ஆட்டோவை வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல பார்வதி ஃபுல்லாக வந்து கற்பனையிலேயே வந்துருக்காங்க. வீடு வாங்கிடலாம், கார் வாங்கிடலாம், பங்களா வாங்கிடலாம், நமக்குன்னு தேவைப்படுறது எல்லாம் வசதி வாய்ப்போட நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். அந்த குடும்பத்துலேருந்து முதல்ல வெளியில் வந்தாலே சந்தோஷங்கிற மாதிரி பார்வதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வசுந்தரா தேவி ஆஃபீஸ்க்கு தான் அவங்க வந்து இறங்குறாங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து அவர் சொன்ன விஷயம்லாம் உண்மைன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. சாமி சொன்னது பொய்யா இருக்குமோன்னு நினச்சி நான் நம்பினேன். ஆனால் நீ நம்ம குடும்பத்துக்கே இப்படியெல்லாம் செஞ்சு வச்சிருக்கியே, சரி பரவாயில்ல, உள்ளே போய் என்ன நடக்குதுங்கிற விஷயத்தெல்லாம் வந்து முழுமையாக கேட்போன்னு சொன்னோன்னே வசுந்தரா கம்பெனிக்கு வந்து வராங்க. வந்த உடனே ஆல்ரெடி பார்வதி வந்து வெயிட் பண்ணுறாங்கன்னு சொன்னோன்னே, நீங்கள் வெளியில் போய் வெயிட் பண்ணுங்கள், ஒரு முக்கியமான ஒரு கிளைண்ட் வந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட பேசணும்னு சொன்னோன்னே கதவை திறக்கிறாங்க. வா பார்வதி வா, எனக்கு சந்தோஷம் தாங்கலை, நீ எனக்கு அப்படிப்பட்ட உதவி செஞ்சுருக்கானே வாழ்த்துக்கள் கொடுத்து பொக்கையெல்லாம் கொடுக்குறாங்க. மேடம் உங்கள் மனசை நான் நல்லபடியாக வந்து ஜெயிக்க வச்சுட்டேன், நிறைவு செய்ய வச்சுட்டேன்னு நான் நம்புகிறேன். எனக்கு தர வேண்டியதெல்லாம் எப்போ தருவீங்க? பார்வதி உனக்கு நான் செய்யாமல் வேறு யார் செய்வா? நான் தான் உனக்கு ஏற்கனவே கொடுத்துட்டேனே. கொடுத்துட்டீங்க, இருந்தாலும் பாக்கி இருக்குல்ல, அதை வச்சு தான் என் வாழ்க்கையை நான் அடுத்த கட்டத்துக்கு நல்லா வாழ்ந்து நான் ரசிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஆசைப்பட்டதெல்லாம் அந்த வீட்டில் இது நாள் வரைக்கும் செஞ்சுக்கிட்டதே இல்லை. ஐயாயிரரூவா கொடுத்துட்டாலும் அதில் ஐயாயிரம் வாட்டி வந்து கணக்கு வந்து சொல்லணும். ஆனால் இனிமேட்டு அப்படி இல்லைல்ல. ஆமாம் பார்வதி, உன் வாழ்க்கையே வேறு லெவலுக்கு டாப் கியரில் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது ஜானகி அம்மா வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. கிளாஸ் டோருக்கு வெளியே வந்து கேட்கும்போது லைட்டாக டோரை வந்து திறக்கிறாங்க. மேடம் நீங்கள் பாக்கி பணத்தையும் கொடுத்தா நல்லாயிருக்குன்னு சொன்னோன்னே ஒரு பை நிறையா வந்து பணத்தை வந்து கொடுக்குறாங்க. அடி பாவி, இது எல்லாம் நீ செஞ்ச வேலையான்னு ஜானகி அம்மாவுக்கு ஆவேசமாக வந்து தோணுது. அப்பயே நினச்சேன் இவங்க எப்படி நம்ம வீட்டுக்கு வந்து சாதிக்க முடியும்னு. நம்ம வீட்டிலேருந்து ஒன்றை தான் இவங்க விலைக்கு வாங்கியிருக்காங்களா? அந்த மனுஷனை போய் நீ ஏமாற்றணும்னு நான் நம்பவே முடியல. நீ இவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகியாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏய் நீ இப்படி தான் உன்னால் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே, எப்படி ஜெயிச்சா என்ன, ஜெயிச்சது ஜெயிச்சது தான். உங்கள் குடும்ப பிரச்சனையெல்லாம் வெளியில் வச்சுக்கோங்க, இது என்னோடய ஆஃபீஸ், என் ஆஃபீஸில் தேவையில்லாமல் வந்து சத்தம் போடுறதெல்லாம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது நான் அப்புறமேட்டு உங்ககிட்டேருந்து வாங்கிக்கிறேன், இப்பயே உன்னோட வண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் ஏற்றுறேன், எல்லார்கிட்டையும் இப்பயே வந்து சொல்கிறேங்கிற மாதிரி ஜானகி அம்மா அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து பார்வதியால் அச்சோச்சோ என்னோடய வாழ்க்கை தானே எனக்கு முக்கியம், அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் நம்ம இப்போ மாட்டிக்கிட்டோமே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வசுந்தரா கிட்டே ஐடியா வந்து கேட்ட உடனே, அது எனக்கு என்ன தெரியும், அவங்களுக்கு எப்படி நடித்தா உனக்கு தானே நல்லா தெரியும் அவங்கள பற்றி, எனக்கு அதை பற்றி எனக்கு தெரியாதுமா, நான் உனக்கு தர வேண்டியதை தந்துடுவேன் பார்த்துக்கன்னு சொன்னோன்னே, இனிமேட்டுக்கு நான் கொஞ்சம் நாள் கழித்து சொல்கிறேங்கன்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாங்க. அக்கா அக்கா என்னை மன்னிச்சிருங்க அக்கா அப்படின்னு காலில் விழுவாத குறையாக வந்து கெஞ்சுறாங்க அந்த இடத்துல பார்வதி. நான் உன்னை சும்மா விடமாட்டேன், என்ன நடிக்கிறியா, எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னொன்னே நீ இப்படி வேஷம் கட்டிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கண்ணத்துலேயே வந்து பலாறு பலாருன்னு நம்ம ஜானகி அடிக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து என்ன இன்னும் நாலு அடி என்ன நாற்பது அடி கூட அடிச்சுக்கோங்க, நான் துளி கூட அசர மாட்டேன், தயவு செஞ்சு வீட்டில் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, இப்போ எப்படி இருந்தாலும் நம்ம கிட்ட வந்து வரப்போகிறதில்ல, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ தேவையில்லாமல் நீங்கள் சொன்னீங்கன்னா என் வாழ்க்கை என்ன ஆகுறது? ஆ அப்புறம் இல்லை வேறு ஏதாவது தான் பேசேன், இல்லை நீ இந்த அளவுக்கு சுயநலவாதியாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நம்ம வீட்டில் பெரியவர்னு ஒருத்தர் இருக்கார், என் புருஷன் நான் சொல்லலை, நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தர் ஒரு முடிவெடுத்துட்டா அதுக்கு எல்லாரும் கட்டுப்பட்டு நிற்கணும்னு அவர் சொல்லியிருக்காப்புல. எல்லாம் உங்கள் மேலே வச்சிருக்கிற மதிப்பு மரியாதைனால தான் அவர் எடுக்கிற முடிவை நீ கேவலப்படுத்திட்டல்ல, இப்படியெல்லாம் செஞ்சேன்னு அவருக்கு அவர் முன்னாடி நான் சொன்னேன்னு வச்சுக்கியேன், அவர் ஃபீல் பண்ணுவார் தவிர உன்னை திட்டமாட்டார். கேட்டிருந்தா கூட இதை விட அதிகமாக கொடுத்துருப்பாரே, அவர்கிட்ட இல்லாததா? அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவர் யார் கூட மோதுறாருன்னு தெரிஞ்சிருந்து உனக்கு சதி செய்யணும்னு சொல்லிட்டு இவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டு நம்ம குடும்பத்தை இவங்க முன்னாடி பணியை வச்சுட்டல்ல. இப்படிப்பட்ட ஒருத்தியை நான் வாழ்க்கையில் இல்லை எங்கேயுமே பார்க்க முடியாது. நீ சிவராமனுக்கு தேவையே இல்லை, நீ எங்கேயாவது போயிடு, ஏன் முடிவை நான் மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே என்னென்ன பேச்செல்லாம் பேசினேன், உன் பையனுக்கு என் பொண்ணு பாடம் சொல்லித்தரேன்னு சொன்னதுக்கே அந்த பேச்சு பேசினேன். நீ பண்ணி வச்ச வேலையெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாருக்கும் வந்து தெரிய போகுது. அப்படி தெரிஞ்சிச்சுன்னா நீ என்னடி பண்ணுவ? இல்லை எங்கே தான் போவ? உன்னால் நிம்மதியாக அந்த வீட்டில் இருக்க முடியுமா? இல்லை இந்த விஷயத்தை சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு சிவராமன் சும்மா விட்டுருவானா? நீ யாருக்காவது ஒருத்தனுக்காவது பயந்துருக்கலாம், ஆனால் நீ உன் புருஷனுக்கு கூட மதிப்பு மரியாதை தராமல் அவன் கட்டின தாலியை நீ மதிக்காமல் விட்டுட்டல்ல. இல்லைக்கா எல்லாமே என் புருஷனுக்காகவும் என் பையனுக்காகவும் தான் பண்ணேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஓ, இவ்வளோ தூரம் பண்ணதுக்கு அப்புறமேட்டும் நீ சாதகமாக வந்து நீ செஞ்சதெல்லாம் நியாயம்னு பேசிகிட்டு இருக்கியா? உன்னை நான் என்ன செய்யலாம் நீ ஏன் சொல்லு பார்ப்போன்னு அந்த இடத்துல உனக்கு நான் ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன். நீ இந்த விஷயத்தை இப்படியெல்லாம் செய்யறது எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக என்ன நடக்கும்? சிவராமன் வந்து உன்னை சும்மா வந்து சாதாரண விஷயத்துக்கே அவர் செமையாக கோவப்பட்டு உன் அப்பா வீட்டுக்கு போன்னு சொல்லுவாப்புல. நீ இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கன்னா என்ன அர்த்தம்? சிவராமனுக்கு எல்லாமே சாமியிலேருந்து எல்லாம் அவர் அண்ணன் தான். எப்படி முன்னால் மட்டும் இப்படியெல்லாம் வந்து சதி செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது என்னை மன்னிச்சிருங்க, இதை விட்டால் வேறு வழி இல்லைன்னு சொல்லி காலில் விழுந்துருவோன்னு சொல்லிட்டு காலில் வந்து விழுந்துடுறாங்க. இதை பார்த்த உடனே ஜீரணிக்கவே முடியல அந்த இடத்துல ஜானகிக்கு, அக்கா நீங்கள் என்னை மன்னிச்சிட்டேன், இந்த விஷயத்தை எக்காலத்துலேயும் சொல்ல மாட்டேன்னு சொல்கிற வரைக்கும் நான் இங்கேருந்து போகவே மாட்டேன். என்ன மேடம் அவங்க காலிலே விழுந்துட்டாங்க, பரவாயில்ல விழட்டும் விழட்டும், எனக்கு கவலை இல்லை. இனிமேட்டு பார்வதி நம்ம கிட்ட வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி கேட்டானா அவள் வாழ்க்கை வந்து போயிடும்னு அவள் யோசிச்சுட்டு இருக்கா. அப்படின்னா நமக்கு டபுள் கொண்டாட்டம் தான், நமக்கு இடமும் கிடச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான தொகையும் நம்ம பெருசாக வந்து செலவு பண்ணலை, சந்தோஷம் தானே, நீங்கள் சரியான பிஸ்னஸ் மேன் மேடம் அப்படின்னு சந்தோஷமாக அவங்க எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அக்கா என் வாழ்க்கைக்கா நல்லா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யோசிச்சு முடிவெடுங்க.